அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா பரகாத்து. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூசா நபியின் நபி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மூசா நபியின் வரலாறு. மூசா நபியும் ஹாரூன் அலைஹி வஸல்லம் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தார்கள். அப்போது ஃபிரௌன் என்ற கொடுங்கோல் ஆட்சி மன்னன் ஆட்சி செஞ்சு கொண்டிருந்தான். பனு இஸ்ரேல்கள் ஆட்சி செஞ்சு இருந்தான். அவன் எந்த அளவு கொடுமையானா, நான் தான் கடவுள், என்னை தான் வணங்கணும் அப்படின்னு ரொம்ப கொடுமையான அரசனாக இருந்தான். அப்போது ஃபிரௌனுக்கு ஒரு நாள் கனவு வருது. என்ன கனவு என்றால், ஃபிரௌனின் கூட்டத்தார்கள் மட்டும் ஃபிரௌனின் கூட்டத்தார்கள் மட்டும் நெருப்பில் எரிந்து எரிந்து அழிஞ்சிடுறார்கள். ஆனால் பனு இஸ்ரேல்கள் மட்டும் தப்பிச்சிடுறாங்க. அந்த கனவுக்கு விளக்கம் கூறுபவர்கள் விளக்கம் கூறுபவர்களை வர சொல்கிறான். அவங்க சொல்கிறாங்க ஃபிரௌன்ட்ட, ஃபிரௌனே, பனு இஸ்ரேலில் உன்னை கொல்ல ஒரு குழந்தை பிறக்கும், அது கண்டிப்பாக உன்னை கொல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஃபிரௌன் பனு இஸ்ரேலில் பிறக்க போகிற ஆண் குழந்தைகளை மட்டும் கொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கு அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அப்போ ஃபிரௌனின் அடியாள் ஒருவன் வந்து சொல்கிறான், எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்னுட்டா நமக்கு வேலை செய்ய யாரு தான் இருப்பாங்க அப்படின்னு. அப்புறம் ஃபிரௌன் சொல்கிறான், இந்த வருடம் விட்டு அடுத்த வருடம் பிறக்க போகிற குழந்தைகளை மட்டும் கொல்லுங்கள் எப்படின்னு உத்தரவிடுறான். அப் அந்த நேரத்தில் தான் மூசா நபியும் பிறக்கிறார்கள். மூசா நபியை அவங்க தாயார் அவங்க தாயார் பிழையில் பிழையில் வைத்து நைல் நதியில் விட்டார்கள். அந்த ந அந்த குழந்தை ஃபிரௌனின் கோட்டைக்கு பின்னால் போகிறது. அப்போது ஃபிரௌனின் ஃபிரௌனின் மனைவி அன்னை ஆசியா அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா நபியை வளர்த்தார்கள். அப் மூசா நபி பருவகாலம் அடைந்ததும் மூசா நபி நடந் பாதையில் நடந்து செல்றாங்க. அப்போதைக்கு அப்போது பனு இஸ்ரேல்கள் ஒரு பனு இஸ்ரேலில் ஒருவர், ஃபிரௌனின் கூட்டத்தார் ஒருவர், இரண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்போதைக்கு மூசா நபி ஏன் சண்டை போடுறீங்கன்னு கேட்குறாங்க. அப்போதைக்கு அவங்கள அடிச்சிட்டாங்க மூசா நபி. ஆனால் அவங்க இறந்துடுறாங்க. இன்னொரு நாளும் அதே போயிட்டுருக்காங்க. அதே பனு அதே ஃபிரௌனின் கூட்டத்தார் ஒருவர் ம இன்னொரு இன்னொரு பனு இஸ்ரேல்கிட்ட பேசுகிறாங்க. அப்போதைக்கு ஃபிரௌன் மூசா நபி ஏன் சண்டை போடுறீங்கன்னு கையை தான் வச்சாங்க. ஆனால் அவங்க இறந்து போயிடுறாங்க. அதை கேட்ட அதை அதை பார்த்த ஃபிரௌனின் அடியாள் ஃபிரௌன்ட்ட சொல்லிட்டான், மூசா நபி நம்மளோட அடியாளையே கொன்னுட்டான், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது ஃபிரௌன் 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 வந்து மூசா நபியை கொல்லணும்னு சொல்கிறான். அதனால மூசா நபி மூசா நபி எகிப்து நாட்டை விட்டு செல்கிறார்கள். சிறிது தூரம் சென்றதும் ஒரு கிராமம் வருகிறது. அந்த கிராமத்தில் எல்லாரும் அந்த கிராமத்தில் எல்லாரும் தனது செல்லப்பிராணிகளுக்கு கால்நடைகளுக்கு நீர் ஊற்றுகிறார்கள். அப்போது அங்கிருந்த இரண்டு பெண்ம பெண் பெண்மணிகள் மட்டும் அவங்கள் கால்நடைகளுக்கு தண்ணீர் நீர் புகட்டவில்லை. மூசா நபி அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் மட்டும் உங்கள் கால்நடைகளுக்கு த நீர் புகட்டவில்லை என்று கேட்டுறாங்க. அப்போதைக்கு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, அங்கே ஆண்கள் இருக்கிறார், இந்த வேலையில் அங்கே ஆண்கள் நிற்கிறார்கள், அதனால் எங்களால் அவங்கள முந்திட்டு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மூசா நபி, உங்கள் கால்நடைகளை தாங்க, நான் போய் ஓட்டிட்டு வந்து த நீர் புகட்டிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மூசா நபியும் அந்த கிணறை மெதுவாக திறந்து கால்நடைகளுக்கு நீர் புகட்டுனாங்க. அப்புறமா அதை அதை அவங்க அந்த இரண்டு பெண்மணிகளும் அவங்க தாய் அவங்க தந்தைகிட்ட போய் சொல்கிறாங்க, அவங்கள கூப்பிடு, அவங்கள்ட்ட நான் உதவி சொல்லணும், மூசா நபியை கூப்பிடு, அவங்கள்ட்ட நான் உதவி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா மூசா நபிகிட்ட சொல்கிறாங்க, உங்கள் தாய் தந்தை எட்டு வருடம் எட்டு வருடம் அல்லது பத்து வருடம் எங்களோட ஆ ஆட்டை மேய்த்து கொடு, அப்படி கொடுத்தா நான் ஒரு இரண்டு இரண்டு பெண்மணிகளில் ஒரு பெண்மணியை உனக்கு திருமணம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மூசா நபியும் எட்டு வருடம் எட்டு வருடம் பத் பத்து வருடம் ஆடு மேய்ச்சி தராங்க. அப்போதைக்கு இரண்டு இன் இரண்டு பெண்மணிகளில் இரண்டு பெண்மணிகளில் ஒரு பெண்மணிகளை திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போது மூசா நபியும் மூசா நபியும் அவர்கள் மனைவியும் எகிப்து நாட்டுக்கு சென்றார்கள். எகிப்து நாட்டுக்கு சென்றார்கள். அப்போ திடீரென இரவாகிவிட்டது. அப்போது ஒரு இடத்தில் வெளிச்சம் தெரிகிறது. மூசா நபி அந்த இடத்திற்கு போனால் நமக்கு உதவியாக இருக்கும், அங்கே மக்கள் இருப்பாங்க அப்படின்னு போகிறாங்க. அப்போது மூசா நபிக்கு ஒரு சவுண்டு கேட்குது, மூசாவே, நீ துவா என்னும் புனித பள்ளத்தாக்கில் இருக்கிறாய், உமது செருப்பை நீ கழட்டுமாறு கழட்டுமாறுன்னு அல்லாஹ் கூறினான். மூசா நபிக்கு எல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. மூசா நபி மூசா நபி அவங்க செருப்பை கழட்டி ஒன்று மூ அல்லாஹ் மூசா நபிக்கு இரண்டு அத்தாட்சிகளை தரான். ஒன்று அவங்க கைத்தடி பாம்பாக மாறுதல், இன்னொன்று அவங்க கை பளிச்சுன்னு மாறுதல். அப்புறமா இதை எடுத்துகிட்டு போய் ஃபிரௌன்ட்ட காமின்னு சொல்கிறாங்க. ஃபிரௌன் ஃபிரௌன்ட்டையும் போய் காமிச்சாங்க. ஃபிரௌன் வந்து சூனியக்காரர்களும் கூப்பிடுறான். சூனியக்காரர்கள் சூனியக்காரர்கள் கைத்தறியையும் கயிர்களையும் பாம்பாக மாற்றினார்கள். ஃபி மூசா நபி அவங்க அவங்க கைத்தறியை போட்டதும் அது பெரும் பாம்பாக மாறி சூனியக்காரர்களோட பாம்பை விழுங்கி விட்டது. அப்போது மூசா நபி அப்போது ஃபிரௌனுக்கு மிக கோபம் கோபம் வந்தது. அப்போது அல்லாஹ் தாலா ஃபிரௌனுக்கு சோதனைகளை கொடுத்தான். ரத்தம் ரத்தம் பேன், வெட்டுக்கிளி, கனமழை போன்ற பஞ்சம் போன்றவற்றை சோதித்தான். ஆனாலும் ஃபிரௌன் அதை ஏற்கவே இல்லை. அப்போது ஃபிரௌனின் கொடுமை தாங்காமல் மூசா நபியும் செங்கடலுக்கு போகிறார்கள். அப்போது செங்கடல் அல்லாஹ்வை பிரார்த்தித்த போது செங்கடல் இரண்டாக பிளந்தது. அப்போது அங்க அங்க சென்று மற்றொரு கரைக்கு போகிறார்கள். இவரை துரத்தி மூசா நபியை துரத்திட்டு வந்த ஃபிரௌனின் படை கடலில் மூழ்கி மூழ்கப்பட்டது.
ஃபிரௌனின் உடல் இன்றைய வரையும் அழுகாமல் இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.